இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆறு ராசிக்காரர்கள் யார் யார் எச்சரிக்கையாக இருக்கணும். மேச முதல் மீனம் வரை நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கு சுபகாரியம், நல்ல விஷயங்கள், நம்ம சக்ஸஸ் ஆகுமா, இந்த வாரம் காத்து கிடந்தது எல்லாமே கிடைக்குமா அப்படிங்கிறது நம்ம பேசிட்டோம். இப்போ எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இதில் எல்லாம் இருக்கணும். மிதுன ராசி நேயர் கண்டிப்பாக கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆறாவது ராசியாக வருது. ஏன் அப்படின்னா ஜென்மத்தில் சூரியனும் குருவும் இருந்தாலும் சில விஷயங்களில் நீங்கள் முடிவெடுக்கும் பொழுது முடிவெடுக்கக்கூடிய காரியத்தில் கவனம் தேவை. யாருகிட்டையாவது உட்காந்து ஆலோசனை கேட்டுக்குங்க. இந்த வாரத்தில் நீங்கள் இதை அப்படி செய்யலாமா, அப்படி பண்ணலாமா அப்படின்னு தொழில் சார்ந்தாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய என்ன நீங்கள் படிப்பு எடுக்கிறீங்க, என்ன துறை நீங்கள் எடுக்கிறீங்க, என்ன நான் எடுக்கணும் மேற்படிப்புக்கு அப்படிங்கிற மாணவர்களாக இருக்கட்டும், உங்களுடைய விஷயத்தை ஆலோசனைத்து பெரியவங்க கிட்டேயோ அல்லது உங்கள் நீங்கள் யார் நம்பிக்கையாக நம்புறீங்களோ அவங்கக்கிட்ட ஆலோசனை செய்து எடுக்கிறது நல்லது. அரசு அரசியல் இருக்கிறவங்க அவசியம் ஆலோசனை பண்ணிக்கிங்க. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் சிக்கிறாதீங்க, மாட்டிக்காதீங்க. எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய அமைப்பை நீங்கள் பயன்படுத்திக்கக்கூடிய விஷயத்தை நம்ம துல்லியமாக சொல்லியிருக்கோம். பயம் இருக்கணும், அதே போல் கவனமும் இருக்கணும். அடுத்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம், ஐந்தாவது பிளேஸில் இருக்கீங்க. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா குழந்தைகள்கிட்ட பேசும் பொழுதும் சரி, குழந்தைகளுக்கு உடம்பு தொந்தரவு வந்தாலும் இந்த வாரம் உடனே போய் டாக்டரை பார்த்துருங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு இருக்கிறார். அதனால் படிப்புலையோ அல்லது அவங்க ஸ்கூல்லேருந்து ஏதாவது பிரச்சனையை கொண்டு வரதோ அல்லது ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் உடனே நீங்கள் குழந்தைகளுக்கு கேர் எடுக்கணும். இந்த வாரம் குழந்தைகளை பார்த்துக்கணும், கவனமாக இருக்கணும். உங்களுடைய அலைச்சல் வீண் அலைச்சலாக இருக்குங்க, எச்சரிக்கை தேவை. அடுத்தது நான்காவது ராசியாக பார்க்கக்கூடிய அமைப்புனா விருச்சிகத்துக்கு சொல்கிறேங்க. விருச்சிக நேயர்கள் எல்லாருமே ஃபஸ்ட்டு உடம்பை பார்த்துக்குங்க, அடுத்தது மனசை பார்த்துக்குங்க. எந்த முடிவு எடுத்தாலும் ஆஸ்லைஸ் மைண்டு, எதையுமே கவனமாக இருக்கணும். நீங்கள் தொழில் அப்படிங்கிறவங்க ஆரோக்கியத்திலையும் நீங்கள் இந்த வாரம் கவனமாக இருக்கணும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சில பிரச்சனைகளையும் சிக்கலையும் கொடுத்துரும். அவமானம் படக்கூடிய இருக்கிறதுனால வார்த்தைகளில் கவனம் தேவை. ஏதாவது ஒரு சிக்கலை நம்ம மாட்டிக்க கூடாதுன்னா வார்த்தையை அளந்து பேசுங்க. யாருக்கிட்ட என்ன பேசணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறது மெயினாக ஒர்க் பண்ணுற பிளேஸில் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கவனம் தேவை. விருச்சிக ராசி நேயர்கள் இதை ப பயன்படுத்திக்கிங்க. மேற்கொண்டு நீங்கள் சந்தேகம் வேணால் டிஸ்பிளேயில் ஃபோன் நம்பர் வருது, கேட்டுக்கோங்க.
அடுத்த ராசி, மூன்றாவது ராசி யாருக்கு பிரச்சனையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனத்துக்குங்க. மீன ராசி நேயர்கள் எதையுமே கவனமாக எடுக்கணும். பெண் சார்ந்து பெண்களிடம் கவனமாக பேசணும். வீட்டில் இருக்கிற பெண்ணாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் எடுக்கும் பொழுது அவங்கக்கிட்ட கவனமாக இருக்கணும். சண்டை, வம்பு, சச்சரவு ஏதாவது வரும், வார்த்தைகளை அளந்து பேசுங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸே இருக்கலாம், பெண்ணோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அவங்கக்கிட்ட நீங்கள் வாக்குவாதம் பண்ண வேண்டாம். கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் பேசும் பொழுது நீங்கள் ரொம்ப கவனம் இந்த வாரம் வேணும். ஏன்னா கடன் கொடுக்குறீங்க அல்லது வாங்குறீங்க அப்படின்னா இந்த வாரம் அதை தவிர்த்துக்கிறதே நல்லது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது கடகம். கடகம் தான் உங்களுக்கு டாப்பில் பிரச்சனை. டாக்குமெண்ட்டு, வக்கீல் சார்ந்து, அல்லது நீங்கள் கோர்ட்டில் ஏதாவது கேஸ் போயிட்டுருக்குங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க உங்களுக்கு தொழிலில் ஒரு பெரிய ஏதாவது ஒரு எதிர்பார்ப்புகள் இந்த வாரம் கஷ்டம். ஒன்று, இந்த மாதிரி வக்கீல் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிற போது வாக்கு வார்த்தை வம்பு வழக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க செவ்வாய் கேது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை கவனம் தேவை அப்படிங்கிறத கடகராசி நேயர்கள் தெரிஞ்சுக்குங்க. அப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஆறு ராசிக்காரர்களுக்கு ஒரு நெகட்டிவும் ஆறு ராசிக்காரர்களுக்கு ஒரு பாசிட்டிவ் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். எதில் எச்சரிக்கையாக இருக்கணும், எதில் பீஸ்ஃபுல்லாக இந்த வாரம் சூப்பராக இருக்கும், சக்ஸஸை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அதே போல் முழு ஜாதக பலனை நீங்கள் பார்த்துக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.